மாமல்லபுரத்தில் ஏராளமான விநாயகர் சிலைகள் கரைப்பு. ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். விநாயகர் சதுர்த்திக்கு பிரதிஷ்டை செய்து வழிபட்ட விநாயகர் சிலைகள் மூன்றாம் நாளான இன்று மாமல்லபுரம் கடலில் கரைக்கப்பட்டன. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஹிந்து முன்னணி உள்ளிட்ட இந்து அமைப்பினர் பொது இடங்களில் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர். சதுர்த்தி வழிபாட்டை தொடர்ந்து மூன்றாம் நாளான இன்று பிற்பகல் முதல் மாமல்லபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் குறைவான சிலைகள் கடலில் கரைக்கப்பட்டன. செங்கல்பட்டு, திருக்கழுக்குன்றம், மறைமலை நகர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளின் சிலைகள் லாரி, டிராக்டர் ஆகிய வாகனங்களில் மாமல்லபுரம் கடற்கரைக்கு இன்று பிற்பகலில் இருந்து கொண்டு வரப்பட்டன. விநாயகர் சிலைகளை கடலில் கரைக்க வந்தவர்களிடம் போலீசார் டோக்கன் வழங்கி கடற்கரைக்கு அனுமதித்தனர். அங்கு சிலையை வழிபட்டு போலீசார் மற்றும் தன்னார்வலர்கள் முன்னிலையில் ஏராளமான சிலைகளை கடலில் மூழ்கடித்தனர். இதில் அசம்பாவிதம் ஏற்படாமல் இருக்க காவல்துறையினர் மற்றும் மீட்புத் துறையினர், நீச்சல் வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மாமல்லபுரத்தில் விநாயகர் சிலையை கடலில் கரைக்கும் போது அங்கே சுற்றுலா வந்திருந்த ஆஸ்திரேலியா நாட்டைச் சேர்ந்த டேவிட் மற்றும் சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.